இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கேட்டை நட்சத்திரக்காரர்கள் ஏன் இந்த பிறவியினை எடுத்திருக்கிறார்கள், அவர்கள் இப்பிறவியின் மூலம் சுமந்து வந்திருக்கக்கூடிய கர்மாக்கள் என்னென்ன, அவர்கள் சுமந்து வந்த கர்மாவினை விலக்கி நல்வாழ்வு பெற இப்பிறவியில் அவர்கள் செய்ய வேண்டிய செயல்கள் என்னென்ன, தவிர்க்க வேண்டிய செயல்கள் என்னென்ன என்பதையெல்லாம் பற்றி விரிவாக காணவிருக்கின்றோம். அந்த வகையிலே கேட்டை நட்சத்திரமானது வானமண்டலத்தில் எட்டாவது முப்பது டிகிரியில் அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திரம். அதாவது விருச்சிக ராசியிலே தன்னுடைய நான்கு பாதங்களை உள்ளடக்கி அமைந்திருக்கக்கூடிய ஒரு முழுமையான நட்சத்திரம். இது வானமண்டலத்தில் பார்ப்பதற்கு குடை வடிவம் போன்றும் காது வடிவம் போன்றும் தோற்றமளிக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் எட்டாம் இடமானது மலப்புழை பகுதியையும் கருப்பையின் வாய்ப்பகுதியையும் சிறுநீரக பகுதியையும் பிறப்புறுப்பின் முன்பகுதியையும் குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இவர்கள் இது சார்ந்த பிரச்சனைகளையே கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுடைய உடலமைப்பை பொறுத்தவரை சற்று உயரமானவர்கள், உலர்ந்த சருமத்தை உடையவர்களாகவும் கால்களை அதிக இடைவெளியில் விட்டு நடக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் இந்த பிறவினை ஏன் எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் சென்ற பிறவியில் தாயை கவனிக்காததால் பெற்ற தோஷத்தினை அடைந்தவர்கள், நீர் சார்ந்து தோஷம் பெற்றவர்கள், அதாவது நீரை மாசுபடுத்துதல், நீரின் ஓட்டத்தை தடுத்தல், இது போன்ற நீர் சார்ந்து தோஷம் பெற்றவர்கள், அடுத்தவர் மனைவியை அபகரித்ததால் ஏற்பட்ட சாபத்தினை பெற்றவர்கள், பெண்களால் சாபம் பெற்றவர்கள், மனோரீதியான சிக்கல்களை பிறருக்கு உருவாக்கியதால் ஏற்பட்ட சாபத்தினை பெற்றவர்கள், இது போன்ற தோஷத்தின் அடிப்படையில் அவர்கள் இப்பிறவியினை எடுக்கிறார்கள். இவர்களுடைய குணாதிசயத்தை பொறுத்தவரை பார்த்தோம்னா, இவர்கள் கோபமுடையவர்கள், பிடிவாதமுடையவர்கள், திறமையான பேச்சாற்றல் மிக்கவர்கள். ஆனால் பிறரை ஈர்க்கும் விதத்தில் பேச்சாற்றல் இருக்காது. பிறரை சங்கடப்படுத்தக்கூடிய அளவில் இவர்களுடைய பேச்சு சில இடங்களில் இருக்கும். சொத்து சேர்க்கக்கூடிய திறமை மிக்கவர்கள், குடும்பத்தை ஆளும் திறமையாதான் இவங்க கொஞ்சம் டாமினேட்டடா இருப்பாங்க ஃபேமிலி ஃபேமிலியில. ஆபரண விரும்பிகள், காது தோற்றத்துல இருக்கும் அப்படின்னு நம்ம அந்த நட்சத்திரத்தை சொல்றதுனால இவர்கள் பெரும்பாலும் ஆஹ் இந்த ஜிமிக்கி கம்மல்களை எல்லாம் ரொம்ப விரும்பி போடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுல என்னென்ன மாடர்ன் டிசைன்ஸ் கிடைக்குதோ அதை எல்லாத்தையும் வாங்கக்கூடியவர்கள் இவர்கள். பழங்கலைகளை படிப்பதிலும் அறிந்து கொள்வதிலும் ஆர்வமிக்கவர்கள், பழி வாங்கும் குணமுடையவர்கள். ஒருத்தவங்களை பத்தி அப்படியே மனசுல நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவர்களை சமயம் வரும்போது பழி வாங்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த குணம் இருக்கும் அவர்களிடம். இசையின் மீது பிரியமுடையவர்கள், கலையின் மீது பிரியமுடையவர்கள், தாய் போல தோற்றத்தில் இருப்பவர்கள், தாயை சார்ந்த குணாதிசயங்கள் இருக்கும், தாயிடம் மாற்று கருத்து உடையவர்கள், சமையற்கலை தெரிந்தவர்கள், தெளிவான முடிவினை எடுக்கக்கூடியவர்கள், தற்பெருமை உடையவர்கள், பொறாமை குணமுடையவர்கள், பிறருடன் ஒப்பிட்டு தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள், இலக்கை அடைவதற்காக சூட்சம விதிகளை கையாளக்கூடியவர்கள், பிறரை பயன்படுத்தக்கூடியவர்கள், குறுக்கு வழிகளை சரி என நம்பக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அசையா சொத்துக்கள் சேர்க்கும் அதனை திறம்பட வாங்கும் வல்லமை மிக்கவர்கள். இவர்கள் உடலானது என்ன மாதிரியான கர்மாக்களை பூமியிலே கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை பெரும்பாலும் நீர் தோஷத்தால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கிறது. அதாவது சைனஸ் மாதிரியான பிரச்சனை, ஆஸ்மா மாதிரியான பிரச்சனை, இந்த மாதிரி நீர் சார்ந்த தோஷம் பெறுவதால் வரக்கூடிய பிரச்சனைகள், நரம்பு பிரச்சனை, தோல் வியாதி, கருப்பை சார்ந்த பிரச்சனைகள், மாதவிடாய் கோளாறு, ஹார்மோன் இன்பேலன்ஸ் மாதிரியான பிரச்சனைகள்லாம் அதிகம் வரக்கூடிய நட்சத்திரம் இது. மலப்புழை சார்ந்த பிரச்சனை, பைல்ஸ் மாதிரியான பிரச்சனைகள்லாம் இவர்களுக்கு வரக்கூடியது. பித்தம் சார்ந்த உடல் உபாதைகள் இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான கல்வி முறை அவர்களுக்கு அமையுதுன்னு பார்த்தோம்னா, civil engineering, automobile engineering, mechanical engineering, நீர் சார்ந்த படிப்பு, கடல்சார் படிப்புகள், உணவு சார்ந்த துறையில் படிப்புகள், உளவியல் சார்ந்த படிப்புகள், கம்ப்யூட்டர் சயின்ஸு அது சார்ந்த இதர படிப்புகள், அக்கௌண்டன்சி, ஃபேஷன் டெக்னாலஜி போன்ற கலைத்துறை சார்ந்த படிப்புகள், கணிதம், டூரிசம் சார்ந்த படிப்புகள், இதெல்லாம் இவர்களுக்கு வந்து அமையக்கூடிய படிப்புகளாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து உணவு பதப்படுத்துதல் துறையிலும் இவர்களுக்கு பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நுண்கல்வி என்பது இவர்களுக்கு சிறப்பாக வரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதாவது இந்த மைக்ரோபயாலஜி மாதிரியான படிப்புகள்லாம் இவர்களுக்கு சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்கிறது. இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான பணி வாய்ப்புகள் இவர்களுக்கு அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் உணவுத்துறை சார்ந்த பணியில் இருக்கிறார்கள், ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் இருக்கிறார்கள், நீரியல் சார்ந்த துறை, சிவில் இன்ஜினியரிங், மொழி சார்ந்த துறை, நூலகத்துறை, கலைத்துறை, உளவியல் சைக்காலஜிஸ்ட், கவுன்சிலர்ஸ் அந்த மாதிரியான பணிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஜோதிடம் இவர்களுக்கு மிகச்சிறப்பாக வரக்கூடியது. எண் கணிதம் இவர்களுக்கு சிறப்பாக வரக்கூடியது. வங்கி சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடியவர்கள், கணிதம் சார்ந்த பணியில் இருக்கக்கூடியவர்கள், அக்கௌண்டன்ட்டு, கிளரிக்கல் ஜாபு, ஃபாரின்ல பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், கப்பலில் பணிபுரியக்கூடியவர்கள், கடல் சார்ந்து பணிபுரியக்கூடியவர்கள், பால் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அது சார்ந்த பணியில் இருப்பவர்கள், மைக்ரோபயாலஜிஸ்ட்டு, இது போன்ற நுண் ஆராய்ச்சி சார்ந்த பணியில் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் எல்லாம் வந்து இதுல இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா ஃபேஷன் டெக்னாலஜி மாதிரியும் கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல வந்து டிசைன்ஸ் மாதிரியான ஏரியாவிலையும் இவர்கள் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். குறிப்பா சொல்லணும்னா குறி சொல்லக்கூடிய பெரும்பாலான நபர்களும் இந்த நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை இவர்களுக்கு என்ன மாதிரியான நட்சத்திரங்கள்ல வாழ்க்கை துணை அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், பரணி, பூரம், பூராடம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இவர்களுக்கு பெரும்பாலும் வாழ்க்கை துணை அமைகிறது. இவர்களை பொறுத்தவரை அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரத்துக்காரர்களை திருமணம் புரியும் பொழுது வாழ்க்கையில சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே போல பூசம், விசாகம், சதயம் நட்சத்திரத்துக்காரர்களை மனம் புரியும் பொழுது இவர்களுக்கு குழந்தையின்மை, தாமத குழந்தை, இது சார்ந்த பிரச்சனைகள் இவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. இதில் கேட்டை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தை பொறுத்தவரை இவர்களுக்கு பெரும்பாலும் கற்ற கல்வி என்பது பயன்படாத ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நல்ல கல்வி ஞானம் இருக்கும், ஆனா இவர்களுடைய பணி என்பது வேற ஒரு விதமாக அமைந்திருக்கக்கூடியதாக இருக்கும். திறமையான பேச்சு மிக்கவர்களாக இருப்பார்கள். தலைமை பதவியை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். தலைமை பதவியில் இருக்கக்கூடியவர்கள் பிறரை அடக்கி ஆளக்கூடிய அந்த டாமினன்ட் ஆட்டிடியூட் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இரண்டாம் பாதத்தை பொறுத்தவரை உழைப்பு ஈடுபாடு இல்லாம இருக்கும். ஒரு பணியை வந்து சுமையாக எண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதனால வந்து இப்ப அந்த பணிகள் ரொம்ப விசுவாசம் இல்லாத சூழ்நிலையில் பணிபுரியக்கூடியவர்களாக இருப்பார்கள். கடுமையான பிடிவாதம் உடையவர்களாக இருப்பார்கள். இதே ஒரு விஷயத்தை தொட்டா அதுல வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். மூணாம் பாதத்தை பொறுத்தவரை கடவுள் நம்பிக்கை அதிகம் உடையவர்கள், முருகன் அருள் பெற்றவர்களாக இருப்பார்கள். அதீத கோபம் உடையவர்களாக இருப்பார்கள். பழி வாங்கக்கூடிய எண்ணம் மிக்கவர்களாக இருப்பார்கள். சிற்றின்பத்தில் ஈடுபாடு உடையவர்களாக இருப்பார்கள். நாலாம் பாதத்தை பொறுத்தவரை என்னன்னா தாயிடம் மாற்று கருத்து இருக்கும். காதல் ஈடுபாடு மிக்கவர்கள், காம ஈடுபாடு மிக்கவர்களாக இருப்பார்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கண் கோளாறு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அயல்நாட்டு பணிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இல்லைன்னா அடிக்கடி அயல்நாடு சென்று வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லது டூரிசம் மாதிரியான பணிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் இவர்கள் நட்சத்திரம் சார்ந்து சில நற்பலன்களையும் சில தோஷங்களையும் சில சாபங்களையும் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது இவர்கள் பெண் சாபமுடைய நட்சத்திரமாக இருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா இந்திரன் பெண் சாபத்தை பெற்றவராக இருக்கிறார். அதனால அவர் சார்ந்த விஷயங்கள் இவர்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில கௌதம முனிவரின் சாபத்தை பெற்றவராக இருக்கக்கூடியவர் இந்திரன். அதனால பெண் சாபம் இருக்கக்கூடிய குடும்பத்துலதான் அந்த நட்சத்திரக்காரர்கள் பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல இந்திரனுடைய நட்சத்திரம் என்பதால் உலகியல் வாழ்க்கையில் அதிக ஈடுபாடு கொண்டவர் இந்திரன். அதனால இவர்களை பொறுத்தவரை என்னன்னா உலக வாழ்வியலுக்கு தேவையான இன்பத்தில் மட்டுமே குறியாக இருக்கக்கூடியவர்கள். ஆபரணங்களின் மீது அதிக பிரியம் இருக்கும். ஆனா அதிகப்படியா அவர்களால வந்து அதை சேர்க்க முடியாது. குடும்ப வாழ்க்கையில ஒரு ம- முழுமையான நிலை அப்படிங்கிறது இவர்களால் அடைய முடியாது. இவர்களை பொறுத்தவரை எப்பொழுதுமே ஒரு சின்ன குறை இருந்துட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க. கூட்டு குடும்பத்தோடு இணைந்து பயணப்பட முடியாதவராக இவர் இருப்பார். அதனால இவர்கள் ஒரு குடும்பத்துக்கு போனாங்க அப்படின்னாலே அவர்களை தனி குடித்தனம் கொண்டு வர்றதுல ரொம்ப இவர்களுடைய செயல்பாடு ரொம்ப தீவிரமா இருக்கும். அதே மாதிரி தனி குடித்தனம் கொண்டு வந்துருவாங்க. பெரிய வீடு இருந்தாலும் கூட அந்த வீட்டுல இருந்து பக்கத்துல ஒரு சின்ன வீடை எடுத்துக்கிட்டு இவர்கள் அங்கிருந்து குடிபெயர்ந்து வந்துருவாங்க. அந்த மாதிரியான எண்ணமுடையவர்கள் இவர்கள். சந்திர தோஷம் பெற்றிருப்பதால் இவர்களை பொறுத்தவரை அந்த கரு ஒட்டுறதுல ரொம்ப பிரச்சனை இருக்கும். அதாவது கரு தரிக்கும், ஆனால் கருப்பையில் அது ஒட்டி வளர்றது அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு கொஞ்சம் சிரமமான ஒரு காரியமாக இருக்கும். இவர்களோட உடலமைப்பு அந்த மாதிரிதான் இருக்கும். தாயுடன் மாற்று கருத்து அதிகம் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இல்லைன்னா தாய்க்கு உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரமா இருப்பது. இவர்களை பொறுத்தவரை காதல் திருமணம் பண்ணிட்டு அந்த காதல் தவறான முடிவோ அப்படின்னு பின்னால் நினைத்து வருத்தப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் குடும்பத்துல வந்து உறவில் திருமணம் அப்படிங்கிறது இருக்கும். பெண் ஆதிக்கம் அதிகம் பெற்ற ஒரு அமைப்பு இவர்கள் சார்ந்த குடும்பங்களில் இருக்கும். இவர்கள்ட்டே அந்த ஆதிக்கம் இருக்கும் பெண்ணாக இருப்பின். அதே போல இவர்கள் குடும்பத்துல பாத்தீங்கன்னா தாய் தான் வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடியவராக இருப்பார். நீர் தோஷமுடைய அமைப்பினை பெற்றவர்கள் அப்படிங்கிறதுனால இவர்கள் சார்ந்த வீடு, இவர்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டுல சுத்தமான குடிநீர் அப்படிங்கிறது ஒரு தட்டுப்பாடு இருக்கும். அல்லது கழிவு நீருக்கு அருகாமையிலேயே வந்து நன்னீரை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் இவர்களுக்கு. இவர்கள் சார்ந்த வீட்டுல ஃபாரின் மூலமாவோ உணவு மூலமாவோ எழுத்துத்துறை அல்லது கலைத்துறை மூலமாகவோ வருமானம்ங்கிறது நிச்சயமா உண்டு. அது இவர்கள் தந்தைக்கா இருக்கலாம், சகோதரர் வழியில இருக்கலாம், ஏதோ ஒரு ரூபத்துல இவர்களுடைய குடும்பத்தில் இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். அதே போன்று தாமத திருமணம், திருமண வாழ்க்கை பாதிப்பு, இது போன்ற தோஷங்களை உடைய அமைப்பினை இவர்கள் சார்ந்த குடும்பத்திற்கு வந்து ஏற்படுத்தும் இந்த நட்சத்திரம். இவர்கள் அந்த குடும்பத்தை விட்டு எட்டக வந்ததுக்கு அப்புறம் அந்த சூழ்நிலை வந்து மாறிடும். ஆக்சுவலா இவர்கள் இருக்கின்ற வரை இது போன்ற தோஷம் அந்த குடும்பத்துல இருக்கும். இவர்கள் வீட்டை பொறுத்தவரை இரட்டை அமைப்புல இருக்கும். அதாவது ஒரு வீடா இருக்காது, முன்னாடியோ பின்னாடியோ வீடு அமைந்திருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்கும். அதாவது பின்னாடி வந்து ஓட்டு வீடு கட்டியிருப்பாங்க, முன்னாடி வந்து மாடி வீடு கட்டியிருப்பாங்க, ரெண்டுத்தையும் இணைச்சிருப்பாங்க. அப்படின்னா ரெண்டுமே இவர்களுடைய வீடுகளா இருக்கும். அந்த மாதிரி வந்து இரட்டை அமைப்புல இவர்கள் வீடுகள் இருக்கும். அப்படி இல்லைன்னா காம்ப்ளெக்ஸ் இல்லைன்னா அப்பார்ட்மெண்ட் மாதிரியான வீடுகள்ல வந்து குடியிருக்கக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணக்கூடாது, கெமிக்கல் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது. ஃபாரின் பொறுத்தவரை இவர்களுக்கு வந்து பெரிய லாபகரமா இருக்காது. அதனால ஃபாரின் விஷயத்துல ரொம்ப கவனமாக இவர்கள் முடிவெடுக்க வேண்டும். சினிமா துறை கூடாது, நகைத்தொழில் இவர்கள் செய்தல் கூடாது, பஞ்சு தொழில், அதாவது நூல் நூற்கக்கூடிய தொழில் இவர்கள் செய்யக்கூடாது. தோல் சார்ந்த தொழில் இவர்கள் செய்யக்கூடாது. ஷேர் மார்க்கெட், கேம்பிளிங் மாதிரியான பிசினஸ்ல இவர்கள் ஈடுபடக்கூடாது. தாய் சார்ந்து எந்த விதத்திலையும் தோஷம் பெறுதல் இவர்கள் கூடாது. நீரை மாசுபடுத்துதல் என்பது கூடாது. அதை வீணடித்தல் அப்படிங்கிறது இவர்களுக்கு வந்து பெரிய தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். உப்பு சார்ந்த தொழில் கூடாது. அடுத்தவர் கணவன் மனைவி மீது ஆசைப்படுதல் என்பது இவர்களுக்கு கடுமையான ஒரு தோஷத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரியான ஒரு சலனத்தை இவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனா வந்து அதுல மிகவும் கவனமாக இருக்கணும். ஜாதகத்தில் சுக்கிரனின் நிலையிருந்தும் குருவின் நிலையிருந்தும் இதை நம்ம என்னன்னு முடிவு பண்ணிக்கணும். அதனால எல்லாருக்கும் இது அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ ஜாதகத்தில் சுக்கிரனின் குருவின் நிலை அறிந்து இதை வந்து நம்ம முடிவு பண்ணணும். நீரில் கண்டமுடைய குடும்பம் என்பதால் அதிக ஆழமுடைய நீர்ப்பகுதியில குளிக்கிறது அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு ரொம்ப ஆபத்தான விஷயம். அதே போல கடலில் குளித்தல் அப்படிங்கும்போது இவர்கள் வந்து கவனமா இருக்கணும். அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறதே இவர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு கடல்ல குளிக்கிறதே ஒத்துக்காது, அந்த மாதிரி இருக்கும். சில தோல் வியாதிகளை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது இவர்கள் நற்பலன்களை பெறுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னதானம் செய்தல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புண்ணிய நதிகள் நீராடுதல் இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புண்ணிய நதி அப்படின்னா கோயில்களில், திருக்கோயில்களில் இருக்கக்கூடிய குளங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல புண்ணிய நதிகள் நீராடுதல் என்பது இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுவே ரொம்ப ஆபத்தான இடங்களாக இருக்கின்ற பட்சத்தில் அது போன்ற இடங்கள்லாம் இவர்கள் அந்த நீரை கொண்டு வந்து குளிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கங்கையினுடைய தீர்த்தத்தை வீட்டுல கொண்டு வந்து வச்சிருக்கிறது இவர்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முருகப்பெருமானை வழிபடுதல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தினசரி காலை கோபுர தரிசனம் செய்தல் இவர்களுக்கு சிறப்பு. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல எழுதல் இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உக்கிரமான பெண் தெய்வத்தினுடைய வழிபாடு என்பது இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பௌர்ணமி நாளில் சித்தர்களுடைய வழிபாடு இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மந்திர சித்தி என்பது இவர்களுக்கு இலகுவாக வரும். அதனால மந்திர உச்சாடனம் இவர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பால், பச்சரிசி போன்றவற்றை தானம் செய்தல் மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கும். திங்களூர் சந்திரஸ்தலம் சென்று வருதல் இவருக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேற்கூறியபடி இவர்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்தும் செய்ய வேண்டிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் நற்பலன்களை பெற முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.